வருக்கும் வணக்கம் கடலூர் பாசார் கிராமத்தில் நடந்த மக்கள் உரிமை மீட்பு மாநாடு வந்து பங்கேற்ற எங்களுடைய தலைமை கழக நிர்வாகிகள் மாவட்ட கழக செயலாளர்கள் அனைத்து சார்பு அணி நிர்வாகிகள் மற்றும் அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள் பகுதி வட்டம் வாடு அதே போல கிராமங்கள் தோறும் கிளைகளில் இருந்து பாசார் கிராமத்திற்கு வாகனங்களை அமைத்து உணவு நீங்களே கொண்டு வந்து வழிநெடுக்க பதாதைகளும் கொடிகளும் பேனர்களும் அமைத்து தமிழகம் முழுவதும் சுவர் விளம்பரங்களை தந்து அனைத்து பத்திரிகைகளும் மாநாடுக்காக விளம்பரங்களை கொடுத்து நமது மாநாடை மகத்தான வெற்றி மாநாடாக செய்து கொடுத்த அத்தனை பேருக்கும் என் பணிவான வணக்கங்களை கேப்டன் சார்பாகவும் தேமுதிக சார்பாகவும் எனது சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த மாநாடு இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இன்றைக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்குகின்ற இந்த நேரத்துல நமது மாநாடு எப்படி நடக்கும் என்பதுல அனைவருமே வந்து நேரத்தில் மிக பெரிய வெற்றி மாநாடாக மாற்றிய பெருமை நீங்கள் தான் நான் எப்பவுமே சொல்றது மாதிரி இந்த வெற்றி உங்கள் ஒவ்வொருவரின் வெற்றி என்று நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் அந்த வகையில் இந்த மாநாட்டின் வெற்றியை உங்களுக்கான வெற்றியாக இந்த நேரத்தில் நான் உரித்தாக்குகிறேன் இந்த மாநாடுக்காக நமக்கு இடம் அளித்தவர்களுக்கும் வாகனங்களை பார்க் செய்வதற்கு இடம் அளித்தவர்களுக்கும் மேடை அமைப்பு செய்தவர்களுக்கும் சவுண்டர் லைட் அமைப்பு செய்தவர்களுக்கும் மற்றும் அங்கு மருத்துவ உதவி உணவு மற்றும் குடி தண்ணீர் கழிப்பட வசதிகள் தண்ணீர் என்று எல்லா இடத்திலும் எந்த தங்குதடை இல்லாமல் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த அத்தனை பேருக்கும் அந்த பணிகளை மிக சிறப்பாக செய்த அத்தனை பேருக்கும் தேமுதிக சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுகளை இப்பொழுது தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போல அந்த மாநாடுல ஒரு சிறு அசம்பாவிதம் கூட நடக்காமல் அத்தனை பேரும் கண்ணியத்தோடும் கட்டுப்பாட்டோடும் நமது கேப்டன் அவர்களை நம்மை வழி நடத்தியது போல ராணுவ கட்டுப்பாட்டிற்கு இணையாக இன்னைக்கு தமிழகமே திரும்பி பார்த்து வியக்கக்கூடிய ஒரு சிறந்த கட்சியாக நீங்கள் அனைவரும் நிரூபித்திருக்கிறீர்கள் அதற்கு ஒரே சாட்சி அங்கு போடப்பட்ட இருக்கைகள் ஒரு இருக்கை கூட ஒரு சின்ன சேதாரம் கூட இல்லாமல் அத்தனை இருக்கைகளையும் இன்றைக்கு திருப்பி அவர்கள் எடுத்துக்கொண்டு செல்லும் பொழுது அதை நான் நேரடியாக சென்று இன்றைக்கும் போய் பார்த்தேன் உண்மையிலேயே எங்கள் தலைவர் எங்களை வழிநடத்தியதை நடத்தியதை கடை தொண்டர் வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அதை கடைபிடிக்கிறீர்களே இதுதான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இன்றைய நிலையில் இது போன்ற ஒரு கட்டுக்கோப்பான உணர்வு ஒரு வெற்றி மாநாடை உங்கள் அனைவருக்கும் மாநாடு என் பணிவான வணக்கங்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதில் பெருமைப்படுகிறேன் எனவே அடுத்து நீங்கள் அனைவரும் விரும்பிய ஒரு மகத்தான கூட்டணியை உங்கள் அனைவரோடும் கலந்து உரிய நேரத்தில் எடுத்து நிச்சயமாக இந்த பார்ப்போற்றும் ஒரு கூட்டணியாக அமைத்து தேமுதிக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மகத்தான சரித்திரம் படைக்கும் என்பதை இந்த நேரத்தில் உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் நான் வந்து பத்திரமா வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேன் நீங்களும் அனைவரும் பத்திரமா வீட்டுக்கு போய் சேர்ந்திருப்பீங்க என்பதை நான் கேட்டு தெரிந்து கொண்டேன் எனவே நம்ம மாநாட்டிற்கு வந்த ஒவ்வொருவரும் ஒவ்வொருத்தருக்குமே ஏன்னா வீடுகள்ல இருந்து நீங்க கிளம்பும் போது எவ்வளவு சந்தோஷமா எவ்வளவு அப்படிங்கறத வழிநெடுக்க எவ்வளவு எந்த அரசு உடைமைகளுக்கும் ஒரு சிறு சேதாரம் கூட ஏற்படுத்தாமல் காவல்துறைக்கும் தமிழக அரசுக்கும் நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து என்னைக்கு பத்திரிகைக்காரர்கள் மட்டும் இல்லை காவல்துறையினரும் அரசாங்கமும் நம்மளுடைய ஆட்சியாளர்களும் அதே போல மாவட்ட கலெக்டர் அவர்களும் பாராட்டுகின்ற அதை பார்க்கும் போது நாம் நான் பெருமைப்படுறேன் ஒரு பிள்ளைகள் ஒரு சாதனை படித்த ஒரு அம்மா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்களோ அதே போல உங்கள் அண்ணியாக இருந்தாலும் ஒரு அன்னையாக நீங்கள் அனைவரும் அங்கு வந்திருந்து கண்ணியம் காத்து நமது மாநாடை மகத்தான வெற்றி மாநாடாக மாற்றிய அந்த அத்தனை பெருமைக்குரியவர்களும் நீங்கள் தான் இந்த மாநாட்டின் வெற்றி நம்ம கேப்டன் அவர்களுடைய நல்லாசையுடன் தேமுதிகவினுடைய மகத்தான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாநாடை நடத்திய எல்லாருக்குமே இந்த பெருமை போய் சேரும் எனவே தேமுதிக சார்பாக எனது சார்பாக நமது கேப்டன் சார்பாக உங்கள் அனைவருக்கும் நான் மீண்டும் நன்றிகளை சொல்கிறேன் அதே போல இந்த மாநாடை பார்த்த பிறகு தொலைபேசியிலும் இன்ஸ்டாகிராம் பேஸ்புக் ட்விட்டரில் நம்மை வாழ்த்திய அரசியல் கட்சி தலைவர்கள் நண்பர்கள் நலம் விரும்பிகள் எல்லோருக்குமே இதன் மூலம் நான் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் அது மட்டும் இல்லை இந்த எல்லா புகழும் நமது கேப்டனுக்கே இந்த எல்லா புகழும் நமது கேப்டனுக்கு என்று சொல்லி நம் கேப்டன் எங்கும் செல்லவில்லை நம்முடன் தான் இருக்கிறார் தெய்வமாக இருந்து ஒவ்வொரு நாளும் நம்மளை வழி நடத்தி கொண்டு இருக்கிறார் என்பது இந்த நேரத்தில் எப்பொழுதும் சொல்வது போல் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே நமது முரசு எட்டு தீக்கும் வெற்றி முரசு கொட்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்